தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு திருவள்ளுவர் எழுதிய ஒரு பாடல் அது திருக்குறள். ஏன் திருவள்ளுவர் இந்த பாடலை எழுத வேண்டும்? அவர் மனதில் என்ன தோன்றியது? அதை எப்படி நாம் புரிந்து கொள்வது என்பது ஒரு பெரிய வியப்பாக இருக்கும். ஒருத்தன் போயிட்டு தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறான், இதை செய் அதை செய், உனக்கு நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறேன், வாழைப்பழத்தை கொடுக்குறேன், எடைக்கு எடை எல்லாம் கொடுக்குறேன், அப்படியெல்லாம் வேண்டிக்கிறாங்க. யாருக்கிட்ட போயிட்டு? தெய்வத்துக்கிட்ட. அப்படி வேண்டினாலும் நடக்கலை. தெய்வத்துக்கிட்ட போய் கேட்டுட்டாச்சு, கோரிக்கை வச்சாச்சு, எல்லாத்தையும் செஞ்சாச்சு. இருந்தாலும் அந்த காரியம், நினைத்த காரியம் நடக்கவில்லை. அப்போ என்ன செய்வது? முயற்சி செய். திருவள்ளுவர் சொல்வது, சும்மா வெறும் தெய்வத்துக்கிடம் மட்டும் கோரிக்கை வைத்தா பத்தாது, நடக்காது. அந்த நேரத்தில் தான் நீ போயிட்டு முயற்சி செய்யணும் அப்படின்னு திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறார். முயற்சி செய்கிறதுனா என்ன? அது எப்படி அந்த முயற்சி செய்வது, என்ன காரியத்தை செய்யணும், எதற்காக செய்யணும், எப்படி செய்யணும், எந்த காலத்தில் செய்யணும் என்பதையெல்லாம் முன்கூட்டியே அறிந்து அதற்கான உபகரணங்கள் இருக்கிறதா. உதாரணமாக ஐஏஎஸ் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்கான புத்தகங்கள் எப்படி, பயிற்சி வகுப்புகள் யார், எத்தனை விதமான பயிற்சிகள் இருக்கிறது, அதை எப்படி எழுதுவது, எப்படி தெரிந்து கொள்வது என்றெல்லாம் ஆராய்ந்து தெரிந்து அதன்படி நாம் அந்த வழிமுறைகளை முயற்சி செய்தால் நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம்.
அது முயற்சியோடு விட்டுடுறாரு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் கூலி தரும். நீ செய்த உழைப்புக்கு கூலி, அங்குதான் வெற்றி. வெற்றி என்று அதைத்தான் அவர் சொல்கிறார் மறைமுகமாக. எனவே நண்பர்களே, உங்களுக்கு தெய்வத்துக்கிட்ட போய் வேண்டிக்கணுமா அல்லது முயற்சி செய்யணுமா என்பது உங்கள் கையில் இருக்கிறது. அவ்வளவுதான்.